மாதம் மாதம் 1000 வச்சு என்ன பண்ணுவ? இப்போ விற்கிற விலைவாசிக்கு பேம்பஸ் வாங்க முடியாது. குழந்தைக்கு 10,000 வாங்குறாங்க, பேம்பஸ் வாங்குறாங்க.
டிவியில் என்ன சொல்கிறாரு? மதுக்கடை பக்கம் போகாதீங்க, சாராயத்துக்கு போகாதீங்கன்றாரு. கடை நடத்துறது யாரு? இவர் அப்பான்னு கூப்பிட்டா என்ன, அண்ணான்னு கூப்பிட்டா என்ன?
அப்பான்னு கூப்பிடுற அளவுக்கு ஆட்சி இருக்கா?
ஆ, இருக்கு இருக்கு, ஆட்சி இருக்கு. அப்பான்னு கூப்பிட்ற அளவுக்கு இருக்கு, ஆட்சி இருக்கு.
இருக்கா?
ஆ, இருக்கு.
நீங்களும் அப்பான்னு தான் கூப்பிடுவீங்களா?
ஆமாம், நான் அப்பா டாடியும் கூப்பிடணும்.
போதைப் பொருள் எல்லாமே எல்லா வெத்தலை கடை, பெட்டி கடையில் முதல்ல கொண்டு விற்கிறாங்க. கோயில் பக்கத்துலேயே கிடைக்குது, எல்லா இடத்துலையுமே விற்கிறாங்க.
ஒரு காலகட்டத்தில் கள்ளச்சாராயமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கள்ளச்சாராயம் காசு வாங்கினா போலீஸை கண்டா ஓடுவாங்க. இப்போ போலீஸுக்கு காசு கொடுத்துட்டு காய்ச்சல்.
நான் பக்கா திமுக ஆள் தான், இருந்தாலும் இவரை யாரும் அப்படி கூப்பிடல.
ஒரு பக்கம் ஊடகங்களை திறந்தா தினந்தோறும் நிறைய பெண்கள் கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை இதெல்லாம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, இங்கே நான் சிறப்பான ஆட்சி கொடுக்கறதுனால இளைஞர்கள்லாம் என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்றாரு. இது ரெண்டுத்துல எதுமா உண்மை?
காலேஜுக்கும் நான் பார்த்துக்கிறேன்னா அப்போ முதல்ல சாராய கடை மூடணும்ல. அவர் தானே திறந்து வச்சு நடத்தி ஓடுது. அப்போ பேட்டி டிவியில் என்ன சொல்கிறாரு? மதுக்கடை பக்கம் போகாதீங்க, சாராயத்துக்கு போகாதீங்கன்றாரு. கடை நடத்துறது யாரு?
கவர்மெண்ட் தான் நடத்துது.
எங்கள் வீட்டு ஆம்பளைங்க காசெல்லாம் எங்கே போகுது? முதல்ல அதை மூடுங்க, அதை மூடுங்க. அதை மூடினா தானே டிவியில் விளம்பரம் தராரு. அதை அந்த பக்கம் கெட்ட பக்கம் போகாதீங்க போகாதீங்கன்ட்டு. இதை இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது அண்ணா யூனிவர்சிட்டியில். அதை பார்த்து இப்போ எல்லா ஊரில் எல்லா ஏரியாலேயும் பாரு, காது கொடுத்து டிவிலையும் கேட்க முடியல, பேப்பர்லேயும் படிக்க முடியல. என்ன இது நடக்குது? ஏன்பா போலீஸுங்களே உடந்தையாக இருக்கிறாங்க. இது ரொம்ப கெட்ட இதுவாக இருக்குப்பா. கொஞ்சம் பார்த்து இது பண்ணால் நல்லா இருக்கும்.
இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு பொதுமக்கள் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இங்கே ஆட்சி சிறப்பாக இருக்கிறதுனால என்னை எல்லாம் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு அவர் சொல்கிறாரு.
ஏன்பா ஒரு ஒரு வயசுக்கு போனால் சின்ன குழந்தை கூட என்னை பாட்டி ஆயான்னு கூப்பிடுது. நான் இப்போ ஏன்டா என்னை ஆயான்னு கூப்பிட்றேன்னு நான் திட்ட முடியுமா? இப்போ நான் நடந்து வரேன், ஒரு பொண்ணு என்னால் முடியல, பாட்டி என் கையை பிடிச்சிக்குங்கன்னு ரோடு கிராஸ் பண்ணி விடுது. ஒரு ஒரு ஏஜுக்கு போனால் பிள்ளைங்கள இந்த காலத்து ஜென்ரேஷனில் பிள்ளைங்கள முறை போட்டு கூப்பிடுதுங்கப்பா. இப்போ என்னை கொடுத்தா நீ அம்மான்னு கூப்பிட்டா நான் சந்தோஷப்படுவேன், என் பிள்ளைங்கள விட நீ கூப்பிட்டா ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு ஏஜ் ஆனால் ஒன்று ஒன்று. இவர் அப்பான்னு கூப்பிட்டா என்ன, அண்ணான்னு கூப்பிட்டா என்ன, தலைவரன்னு கூப்பிட்டா என்ன, அதெல்லாம் அன்னைக்கு பொசிஷன் பொசிஜர். அது நீ சொல்லி நான் சொல்லி சந்தோஷம் வராது.
நீங்கள் இளைஞர்கள்லாம் அப்பான்னு தான் கூப்பிடுறீங்களா அவரை?
அப்படியெல்லாம் நாங்கள் எப்படி கூப்பிடுவோம்? எங்கள் அப்பாவே நாங்கள் சரியாக அப்பான்னு கூப்பிட மாட்டோம். அவரை எப்படி கூப்பிடுவோம்? அவர் அப்பாலாம் நாங்கள் கூப்பிட மாட்டோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதே தெரிய மாட்டேங்குது ஃபஸ்ட்டு. அப்புறம் எப்படி நாங்கள் அப்பான்னு கூப்பிடுவோம்?
நிறைய இப்போ பெண்களுக்கெல்லாம் இலவச பேருந்து விடுறாரு, அதெல்லாம் பார்த்து கூட நீங்கள் அப்பான்னு கூப்பிடலாம்ல.
அது கொடுக்குறது அவர் சொந்த காசுல கொடுக்கலையே, நம்ம கட்டுற காசுல தானே கொடுக்குறாங்க.
இலவசம் என்ன கொடுத்துருக்காரு? என்னத்தை கொடுத்துருக்காரு இலவசம்?
இலவச பேருந்து விட்டுருக்காரு மாசம் மாசம்.
வாயில வந்துட்டு போகுது. எல்லாத்துலேயும் ரேட். அது எண்ணெய் ஏற்றுறாங்க, அரிசியில் ஏற்றுறாங்க, வெங்காயம் தக்காளி ஏற்றுறாங்க, பூண்டில் ஏற்றுறாங்க. கிலோ 400 ரூபா பூண்டு வாங்கி என்னத்தை குழம்பு வைப்ப நீ?
என்ன குழம்பு வைக்க முடியும்? 400 பூண்டே கிலோ 500 விற்றா அப்போ என்னது சாப்பாடு குழம்பு ஆக்குறது?
மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாரு.
1000 ரூபாயில என்ன பண்ணுவேன்? 1000 என்ன பண்ண? ஒரு நாள் ஒரு 2 நாள் டீக்கு தான் சரியாக இருக்கும் 1000 ரூபா. இல்லை 3 நாள் டீக்கு அவ்வளோதான். காலையில டீக்கு 150 ரூபா 200 ஆகுது. ஒரு நாள் டீக்கே 200 ஆகுது. 1000 வச்சு ஒரு வருஷம் திம்பியா நீ? போ.
மாசம் மாசம் கொடுக்குறாரு.
மாதம் மாதம் 1000 வச்சு என்ன பண்ண? இப்போ விற்கிற விலைவாசிக்கு பேம்பஸ் வாங்க முடியாது. குழந்தைக்கு 10,000 வாங்குறாங்க, பேம்பஸ் வாங்குறாங்க. குழந்தைக்கு தொடச்சி போடுறாங்களா, அது வாங்குறாங்க 5000 6,000.
ஆட்சி சிறப்பா இருக்கிறதுனால இளைஞர்கள்லாம் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றாரு.
அப்பா இல்லைன்னா அப்பா கூப்பிட தான் செய்வாங்க. பின்ன அப்பா இல்லைன்னா பின்ன அப்பா அப்பா தான் கூப்பிடுவாங்க.
அவர் அப்பான்னு கூப்பிடுற அளவுக்கு ஆட்சி இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு, ஆட்சி இருக்கு. அப்பான்னு கூப்பிடுற அளவுக்கு இருக்கு, ஆட்சி இருக்கு.
இருக்கா?
ஆ இருக்கு.
நீங்களும் அப்பான்னு தான் கூப்பிடுவீங்களா?
ஆமாம், நான் அப்பா டாடியும் கூப்பிடணும்.
சொல்லுங்கம்மா, உண்மையிலே சிறப்பா இருக்கா?
எவ்வளோ விலைவாசி விற்கிது, என்ன கஷ்டம், என்ன ஒரு மாட்டுக்கு ஒரு 1000 ரூபா வாங்கி ஒரு கஷ்டம் சாப்பாடு செய்ய முடியுதா சொல்லு? எல்லாம் விலைவாசி விற்கிது. என்ன விலை கம்மியாக இருக்குது உனக்கு? என்ன ஒரு வெங்காயம் தக்காளி கம்மியாக இருக்கா? ஒரு அரிசி கம்மியாக இருக்கா? ஒரு கிலோ அரிசி 100 ரூபா வாங்கினா சாப்பாடு நல்லா இருக்குது. ஒரு வேலைக்கு 300 400 நான் இப்போ என்ன சம்பாதிக்க முடியும்? என்ன வருமானம் கிடைக்குது? மாதம் 10,000 வாங்குறாங்க, என்ன சாப்பிட முடியும்? டெய்லி 300 400 சம்பாரிச்சா அது என்ன சாப்பிட மிச்சம் வைக்க முடியும்? விலைவாசி கம்மி பண்ண 1000 ரூபா போட்டால் போதுமா? பஸ் இலவசம் கொடுத்தா போதுமா? மற்றெல்லாம் விலைவாசி கம்மி பண்ணணும்ல.
ஆட்சி சிறப்பாக இருக்கிறதுனால இன்றைய இளைய தலைமுறையெல்லாம் வந்து என் அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. அவர் சொல்ற அளவுக்கு ஆட்சி சிறப்பாக இருக்கா, இல்லை இளைஞர்கள்லாம் அவர் அப்பான்னு தான் கூப்பிடுறாங்களா?
அவர் அப்பானும் கூப்பிடல. இந்த வாட்டி ஒன்றும் அவ்வளோ சிறப்பாகவும் இல்லை.
அப்பான்னு கூப்பிடலையா?
யாரும் அப்பான்னு கூப்பிடல, அந்த அளவுக்கு சிறப்பாகவும் இல்லை இந்த வாட்டி.
ஏன் சிறப்பாக இல்லைன்றீங்க?
ஆமாம், எப்பயுமே நல்லா இருக்கும் டிஎம்கே இது. இந்த வாட்டி வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை.
ஒருவேளை கலைஞர் ஆட்சியில் இருந்த அளவுக்கு இவர் ஆட்சியில் இல்லையோ?
ஆமாம், கண்டிப்பாக கிடையாது.
கண்டிப்பாக
கண்டிப்பாக இல்லை. அவர் கலைஞர் ஆட்சி இந்த மாதிரி ஒரு ஆட்சியில் கிடையாது.
கிடையாது என்னண்ணா பெண்களுக்கு இலவச பேருந்து
கிடையாது, சிறப்பாக இல்லை. அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் நிறைய என்ன சொல்கிறது, எல்லாமே ஈஸியாக கிடைக்குது.
எது?
போதைப் பொருள் எல்லாமே எல்லா வெத்தலை கடை பெட்டி கடையில் முதல்ல கொண்டு விற்கிறாங்க. கோயில் பக்கத்துலேயே கிடைக்குது, எல்லா இடத்துலையுமே விற்கிறாங்க.
கோயில்
எல்லாமே நிறைய எல்லா போதைப் பொருளும் கிடைக்குது ஈஸியாக.
அதுக்கெல்லாம் ஸ்டாலின் என்னங்க ஐயா பண்ணுவார் அப்படின்னு ஒரு சிலர்.
அவர் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் அது கவர்மெண்ட் தானே கண்ட்ரோல் பண்ணணும். அவரை குறிப்பாக நம்ம சொல்ல முடியலன்னா கூட கவர்மெண்ட்டு, எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அதை கவர்மெண்ட் தானே சரி பண்ணணும். மெயின் ரோடு சரியில்லை, எல்லாமே கொஞ்சம் அவங்களோட ஆட்சி மாதிரியே இல்லை அப்படி தான் சொல்லணும் டோட்டலாக.
ஓ, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்கள வந்து அம்மான்னு கூப்பிடுவாங்க எல்லாரும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி இவரையும் அப்பான்னு கூப்பிட்டு
திமுக, நான் பக்கா திமுக ஆள் தான். இருந்தாலும் இவரை யாரும் அப்படி கூப்பிடல. அது இயற்கையாக அவங்கள எல்லாரும் கூப்பிட்டோம், இயல்பாகவே வந்துடுச்சு அது.
எது?
அவங்கள அம்மான்னு கூப்பிட்றது இயல்பாகவே எல்லாரும் கூப்பிட்டாங்க. இவரை யாரும் அப்படி கூப்பிட்டா மாதிரி எனக்கு தெரியல. நானே கூப்பிட்டது கிடையாது.
நீங்கள் திமுக இருந்தாலும் கூட மாட்டீங்க?
நான் இன்ன வரைக்கும் திமுக தான். அப்போ கலைஞர் பிரியிலேருந்து இன்ன வரைக்கும் நான் ஓட்டு போடுறது கலைஞர் திமுக தான் போட்டேன்.
ஆனால் இப்போ முதல் அளவுக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
முதல் அளவுக்கு ஆட்சி இல்லை.
ஆமாம், இல்லை, இப்போ சிறப்பாக இல்லை, வருத்தம் தான் கண்டிப்பாக.
உங்களுக்கே வருத்தம் தான். அவர் அப்பான்னு கூப்பிட்ற அளவுக்கு ஆட்சி சிறப்பாக இருக்கா, இல்லை உண்மையாலே இங்கே குற்றங்கள் வந்து தொடர்ச்சியாக நடக்க தான் செய்யுது?
இல்லை, குற்றம் நடக்க தான் செய்யுது. அதை வந்து ஏதாவது சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுத்தா தானே அதை அந்த இடத்துல ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ இது குற்றம் நடக்க தானே செஞ்சுட்டே இருக்குது. இப்போ நம்ம ஆப்வியஸாக நம்ம டெய்லி நம்ம கேள்விப்பட்டுட்டு தானே இருக்கோம். இங்கே பாலியல் வன்கொடுமை இங்கே நடக்குது, ஸ்கூலில் நடக்குது, சின்ன சின்ன குழந்தைங்க, பெரியவங்களுக்கு நடக்குது, எல்லாருக்குமே தானே நடந்துட்டுருக்கு. அப்புறம் இதில் என்ன இதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் உங்களை கேட்குறேன். ஒருவேளை அப்பான்னு கூப்பிட்ற அளவுக்கு தான் ஆட்சி இருக்கா?
இல்லை, அந்த அளவுக்கு என்னோட ஒப்பீனியன் வந்து அப்படி இல்லை.
நீங்க
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நானே பார்க்குறேன், கஞ்சா வந்து ஈஸியாக கிடைக்கிது. அதை வந்து தமிழக அரசு ரொம்ப அதை வந்து கட்டுப்படுத்தணும். எனக்கே நானே பார்க்குறேன், என் ஃப்ரெண்ட்ஸே சில பேருமே கஞ்சானா கிடைக்குதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதை வந்து கஞ்சாவை போதைப் பொருளை தடுக்கணும். அதை தடுத்தால் மட்டும்தான் இந்த பாலியல் இதை வந்து நம்ம தடுக்க முடியும். இன்னொன்று, இப்போ சின்ன பிள்ளையிலேருந்து பசங்களுக்கு அதை விழிப்புணர்வு கொடுக்கணும். ஒரு அவங்க அம்மா அப்பா வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இது மாதிரிலாம் இருக்குடா அப்படின்னு சொல்லி அவங்க விழிப்புணர்வு கொடுத்து பண்ணால் தான் இதை தடுக்க முடியும்.
குறிப்பாக இந்த ஆட்சியில் அதிகமாக இருக்கோ, பள்ளி மாணவர்கள் உட்பட நம்ம இந்த விஷயங்கள் அங்கெல்லாம் போயிருக்குன்றதை பார்க்க முடியுது.
இல்லை, ஆட்சி அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, இதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இதை அதிகமாக இருக்கு நம்ம இதை ஒவ்வொருத்தவங்களும் தானாக அவங்களா திருந்த தான் பார்க்கணுமே தவிர இது ஆட்சி மேலே குறை சொல்கிறதுல இதில் அர்த்தம் இல்லை.
இல்லைண்ணா, இதெல்லாம் கண்காணித்து அதை விற்கிறவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதானே. நம்ம சேலத்தில் ஒரு காணொலி வெளியாகுது, கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. அதை போயிட்டு ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு, வீடியோலாம் எடுக்காதீங்க, காவல்துறைக்கே நாங்கள் பணம் கொடுத்துட்டு தான் இதை பண்ணுறோம் அப்படின்றாங்க.
நடக்குது தான். காவல்துறை வந்து காவல்துறையிலையும் தப்பு இல்லாமல் இல்லை. ஆனால் வந்து இதுக்கு கரெக்டான ஆக்ஷன் எடுக்கணும். நல்ல ஒரு ஆட்சியான ஸ்டாலின் கொடுக்கணும். இந்த போதைப் பொருளை வந்து ஒடுக்கிறதுக்கான ஆட்சியில்
நேற்றைய தினம் கூட மயிலாடுதுறையில் வந்து கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னு தடுக்க போன 2 இளைஞர்களை கொன்னே போட்டாங்க.
அது ரொம்ப பெரிய தப்பு. அதை பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆனால் வந்து அது மாதிரி கள்ளச்சாராயம் சுத்தமாக தடுக்கணும். கள்ளச்சாராயம் ஒரு காலகட்டத்தில் கள்ளச்சாராயமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்கன்னா போலீஸாரண்டா ஓடுவாங்க. இப்போ போலீஸுக்கு காசு கொடுத்துட்டு காய்ச்சுற மாதிரிலாம் காய்ச்சுறாங்க அப்படின்னு தகவல்லாம் வருது தான். அதெல்லாம் வந்து இல்லாமல் அது மாதிரி பண்ணுற போலீஸுக்கு கடுமையாக தண்டனை கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
பட் எந்த ஆட்சி வந்தாலும் அதை நம்ம அதை கொண்டு வந்துருந்தோம்னா பேசிக் லெவல் எஜுகேஷனை ப்ராப்பராக கொடுக்கணும். ஒரு ஆட்சி அமையிறதுனாலே ஊரில் நடக்கிற ஜாதி கொடுமையாக இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான கொடுமையாக இருக்கட்டும், அதை வந்து லீடர்ஷிப்பால் கடுமையான சட்டங்கள் போடலாம். பட் சரியான புரிதலை வந்து பெற்றவங்களும் டீச்சர்ஸ் தான் கொண்டு வர முடியும். சரிங்களா? அவங்க வந்து ஒவ்வொரு குழந்தைங்களை எப்படி பார்க்கணும்னு சொல்லி அதை வந்து ஃப்ரம் சைல்டுஹுட்லேருந்தே கொண்டு வரணும். ஒரு 35 வயசு பையனை போய் 25 வயசுன போய் ரெண்டாவது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து சென்செக்ஷன் நியூஸ் படி டீச்சர்ஸ் கிட்டேருந்து வர அப்யூஸ் தான் அதிகமாக இருக்குது. அப்போ அதுக்கு யார் காரணம்? அப்போ கரெக்டான புரிதலை சின்ன வயசுலேருந்து கொடுத்தா மட்டும்தான் அதை வந்து ஸ்டாப் பண்ண முடியும். இதை கொண்டு போயிட்டு அரசியல் ரீதியாக வச்சு இந்த ஆட்சியில் இது நடக்குது,
இல்லை, தண்டனைகளும் கடுமையாக இல்லை, அதனால தான்.
தண்டனைகள் கடுமையாக இல்லை தான். பட்டு ஃபாரின் ஒரு சில பேர் குவைத்து இதுவாக சொல்லுவாங்க, அங்கே வந்து ஹியூமன் ரைட்ஸ் இருக்கான்னு தெரியாது. இங்கே ஹியூமன் ரைட்ஸ் ஒன்று இருக்குது. ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட டேரெக்டாக கூப்பிட்டு வந்து நீங்கள் இளைஞர்களை வன்கொடுமை பண்ணுறீங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ தண்டனைகள் கடுமையானாலும் குறைய வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அடிப்படை புரிதல் வந்து பெற்றவங்ககிட்டையும் டீச்சர்ஸ்கிட்டையும் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறேன்.
நன்றி.
Thank you.
நடக்கல, டெய்லியும் கொலை நடக்குது. நியூஸ் எடுத்து பார்த்தா ஒரு இன்ஸ்டா சும்மா ஒரு ஸ்க்ரோல் பண்ணாலே டெய்லியும் ஒரு சின்ன சிறுமிலேருந்து பெரியவங்கள வரைக்கும் கற்பழிப்பு, கொலை, செயின் பறிப்பு தான் நடக்குது. மர்டர்ஸ் நிறையா நடக்குது. முன்னாடி அது மாதிரி இல்லையா, இப்போ இருக்குது.
எல்லா ஆட்சியிலும் இப்படி தானே இருக்கணும் ஒரு சிலர் சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, எல்லா ஆட்சியிலும் இருக்குது. ஆனால் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குல்ல.
அதிகமாக இருக்கு.
அதிகமாக இருக்குது. ஸோ அதேமாதிரி இப்போ விலைவாசின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அளவுக்கு எல்லாமே ஏறிட்டு தானே இருக்குது. நம்ம என்ன தான் வேலை செஞ்சு சம்பாதிச்சாலும் கையில் நிற்க மாட்டேங்குதுல்ல எதுவுமே. ஸோ
அப்பான்னு கூப்பிடலாமா, இல்லை சித்தப்பான்னு கூப்பிடலாமா, இல்லை பெரியப்பான்னு கூப்பிடலாமா, இல்லை எப்படி கூப்பிடலாம் அவரை?
அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது முதல்வர்னு, அதோடு இருந்தால் நல்லது தான்.
அப்பா வேணாமா?
வேண்டாம் வேண்டாம், நல்லா இருக்காது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்காது.
நீங்கள் இளைஞர்கள்லாம் அவர் அப்பா தான் கூப்பிடுறீங்களா?
அது கூப்பிட்றவங்கள தான் கேட்கணும்.
நீங்கள் கூப்பிடுறது இல்லையா?
நான் கூப்பிட்றதில்ல.
ஏன் இப்போ எப்படி முன்னால் வந்து நம்ம செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து அம்மான்னு பொதுமக்கள்லாம் கூப்பிட்டாங்களோ அந்த மாதிரி இவரையும் அப்பான்னு கூப்பிட்றதுல என்ன தப்பு இருக்க போகுது?
ஐயான்னு வேணால் கூப்பிடலாம் அவர் வயசுக்கு. அப்பான்னு எப்படி கூப்பிட்றது? அம்மான்றது வந்து ஒரு பெண்ணை வந்து யாரை வேணால் அம்மான்னு, முன்ன பின்ன தெரியாதவங்களும் அம்மான்னு கூப்பிடலாம். ஆனால் ஒருத்தர் முன்ன பின்ன தெரியாதவங்க நம்ம வந்து அப்பான்னு கூப்பிட முடியாது, ஐயான்னு தான் கூப்பிட முடியும். அவர் வந்து மதிக்கத்தக்க மனிதர். ஆனாலும் வந்து அப்பா வந்து எல்லாரையும் கூப்பிட முடியாதுல்ல. ஐயான்னு வேணால் கூப்பிடலாம், அப்பா வேணாம்.
அப்பா வேணாம். சரி, நன்றி.
நன்றிங்க.